ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு காட்டில் பல்வேறு வகையான கங்காருக்கள் மற்றும் குரங்குகள் வசித்து வந்தன. குரங்குகள் மிகவும் புத்திசாலியாகவும் குறும்புக்காரராகவும் இருந்தன. அவர்கள் முழு காட்டையும் தங்கள் சொந்த வட்டங்களாக ஆக்கிக் கொண்டார்கள். அவை சக பறவைகளையும் விலங்குகளையும் என்றென்றும் தொந்தரவு செய்து வந்தன. ஒரு நாள் குரங்குகளின் தலை ஒரு உத்தியை கொண்டு வந்தது. நாங்கள் நீண்ட காலமாக பறவைகளுக்கு இடையூறு விளைவித்து வருகிறோம். இனிமேல் நாங்கள் கங்காருக்களை தொந்தரவு செய்வோம். விரைவில் நாம் இந்த காட்டை உருட்டுவோம். இதைக் கேட்டதும் எல்லா குரங்குகளும் மகிழ்ச்சியடைந்தன. குரங்குகளில் ஒன்று கேட்டது. ஆனா பாஸ், நாங்க எண்ணிக்கையில மிஞ்சிட்டோம், எப்படி எல்லா கங்காருக்களையும் தொந்தரவு பண்ண முடியும்? நாம் குரங்குகள் என்பதை மறந்துவிடாதீர்கள். இது எங்களுக்கு ஒரு இனிய பயணமாக இருக்கும். கங்காருக்கள் நம்மை பிடித்தால் என்ன செய்வது? இல்லை, இல்லை, கங்காருக்கள் மிகவும் புத்திசாலிகள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்மை பிடிப்பது அவர்களின் இயல்பில் இல்லை. குரங்குகள் பறவைகளுடன் சேர்ந்து கங்காருக்களையும் தொந்தரவு செய்யத் தொடங்கின. சில நேரங்களில் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த கங்காருக்கள் மீது குதிப்பார்கள், மற்ற நேரங்களில் அவர்கள் குச்சிகளால் அடிப்பார்கள். ஒருநாள் கங்காருக்களின் தலைவரான பெஞ்சமின் தனது குடும்பத்துடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். பெஞ்சமின் சிறிது உணவை எடுத்துச் சென்று கொண்டிருந்தார். ஆனால் விரைவில் குரங்குகள் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் சூழ்ந்து கொண்டன. நீங்க எல்லா சாப்பாட்டையும் தனியா சாப்பிட போறீங்களா? பகிர்வு வேண்டாம், எங்களை விட்டுவிடுங்கள், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. சரி, நீங்க போகலாம். கங்காருக்கள் வெளியேற தயாரானதும், குரங்குகள் அவற்றின் உணவை உடைத்துவிட்டுச் சென்றன. குரங்குகளின் பயம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வந்தது. ஒரு நாள் எல்லா குரங்குகளும் தங்கள் தலைவரிடம் சென்று, ஐயா, இந்த பறவைகளையும் விலங்குகளையும் தொந்தரவு செய்ய ஒரு புதிய வழியை சொல்லுங்கள், என்றன. பறவைகளையும் கங்காருக்களையும் தொந்தரவு செய்ய ஏதாவது ஒன்றைச் சொல்லுங்கள். எங்களைத் தவிர, இந்த காட்டில் பறவைகளும் கங்காருக்களும் மட்டுமே உள்ளன. எனக்கு அவங்களை அவ்வப்போது தொந்தரவு பண்றது பிடிக்காது. பறவை மாஸ்டர், நமக்கு வேறு வழியில்லை. எனக்கு புரிகிறது. சரி, எனக்கு ஒரு தந்திரம் இருக்கிறது. போய் எல்லா பறவைகளின் முட்டைகளையும் கொண்டு வா. குரங்குகள் கூட்டிலிருந்த அனைத்து பறவைகளின் முட்டைகளையும் எடுத்துச் சென்றன. வருத்தத்துடன் அவர்கள் பெஞ்சமினை சந்திக்கச் சென்றார்கள். இந்த குரங்குகள் ஒரு தொந்தரவை ஏற்படுத்தியுள்ளன. இன்று அவர்கள் தங்கள் முட்டைகளைக் கூட எடுத்துக் கொண்டனர். கவலைப்படாதே, வீட்டுக்குப் போ, நான் போய் அவங்ககிட்ட பேசுறேன்.
பெஞ்சமின் சக கங்காருக்களுடன் சென்றடைந்ததும், குரங்குகள் அவர்கள் மீது முட்டைகளை வீசத் தொடங்கின. சிறிது நேரத்தில் கங்காருக்கள் ஓடிவிட்டன. ஓ வாவ், நான் திருடினேன், நான் திருடினேன், நான் திட்டுகிறேன். ரொம்ப ஜாலியா இருக்கு. குரங்குகளுக்கு பாடம் கற்பிக்க அனைத்து பறவைகளும் கங்காருக்களும் கூடின. பெஞ்சமின் ஒரு தந்திரத்தை கண்டுபிடித்தார். இன்றிரவு உன் ஆயுதங்களுடன் தயாராக இரு, நாங்கள் பாடம் கற்பிப்போம். பெஞ்சமின் குரங்குகளின் தலையை சந்திக்கச் சென்றார். நீங்கள் செய்த அனைத்தையும் கொடுத்ததற்காக, உங்களையும் அனைவரையும் இரவு உணவிற்கு அழைக்க வந்துள்ளேன். வாருங்கள். கடைசியில் நீங்கள் அனைவரும் சரணடைந்தீர்கள். சரி, நான் கண்டிப்பா என் ஃப்ரெண்ட்ஸோட டின்னருக்கு வருவேன். கங்காருக்கள் குரங்குகள் வருவதற்காக ஆவலுடன் காத்திருந்தன. விரைவில் குரங்குகள் தோன்றின. இவ்வளவு சீக்கிரமா இரவு உணவு எங்கே? எனக்கு ரொம்ப பசிக்குது. இரவு உணவிற்கு முன் நாம் ஒரு விளையாட்டு விளையாடுவோம். ஆஹா, சுவாரஸ்யமாக இருக்கிறது. நாம என்ன விளையாட்டு விளையாடப் போறோம்? நீங்கள் அனைவரும் உங்கள் கைகளை பயன்படுத்தாமல் இரவு உணவை சாப்பிடுவீர்கள். நாங்கள் உங்கள் கைகளை ஒன்றோடொன்று பிணைப்போம். நீ ஜெயிச்சா, தினமும் ராத்திரி இங்கே வந்து சாப்பிடலாம். இதில் என்ன பெரிய விஷயம்? நாங்கள் இந்த விளையாட்டை தினமும் விளையாடுகிறோம். கங்காருக்கள் குரங்குகளின் கைகளை ஒன்றோடொன்று கட்டிக்கொள்கின்றன. சாப்பாட்டை கொண்டு வா. விளையாடுவோம். நிச்சயம். சரி, ஏன் கூடாது? இதை பாருங்கள். அனைத்து கங்காருக்களும் பறவைகளும் கூட்டாக குரங்குகளை தங்கள் குச்சிகளாலும் அலகுகளாலும் தாக்குகின்றன. ஆ, வேண்டாம், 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 தயவுசெய்து. இப்படியாக குரங்குகள் தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை பெற்றன, மேலும் அவை தங்கள் தவறுகளை மீண்டும் ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்று சத்தியம் செய்கின்றன. எனவே குழந்தைகளே, இந்த நடுவர் மன்றத்திலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம், நாம் ஒருபோதும் மற்றவர்களை அதிருப்தி அடையச் செய்யக்கூடாது.